Welcome to DS Infotainment channel. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கொடுக்கப்பட்ட குறிப்புக்கான பதிலை கொடுத்திருக்கும் இரண்டு வார்த்தையிலிருந்து சில எழுத்துக்களை எடுத்து கண்டுபிடிக்கவும். பகுதி 1. பண்டிதர் மற்றும் கரகம். இதற்கான குறிப்பு: ஒரு கையடக்க கருவியாகும். இது பொதுவாக உணவு மற்றும் பானங்களை உண்ணுவதற்கும் சமையலிலும் பயன்படுத்தப்படுகிறது. உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை கரண்டி. பகுதி 2. பங்குனி மற்றும் படைகள். இதற்கான குறிப்பு: மழை அல்லது வெயிலிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள உதவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை குடைகள். பகுதி 3. சந்திரன் மற்றும் கற்பது. விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்கிற்காக பயன்படுத்தப்படும் ஒரு கோள வடிவப் பொருள். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை பந்து. பகுதி 4. பாட்னா மற்றும் பேர்கள். எழுதுவதற்கும் வரைவதற்கும் பயன்படும் ஒரு கருவியாகும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை பேனா. பகுதி 5. கடுகு மற்றும் ஆத்மா. இதற்கான குறிப்பு: இறைச்சி, பால் மற்றும் தோல் போன்றவற்றுக்காக பயன்படுகின்றன. உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை ஆடு. பகுதி 6. பத்திரம் மற்றும் பாதுகாப்பு. இதற்கான குறிப்பு: இது ஒரு நபரையோ அல்லது ஒரு கதையில் உள்ள ஒரு பொருளையும் குறிக்கும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை பாத்திரம். பகுதி 7. பாயில் மற்றும் உயரம். இதற்கான குறிப்பு: இது ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட பெட்டிகளைக் கொண்ட வாகனம். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை ரயில். பகுதி 8.
தேர்தல் மற்றும் பதநீர். இதற்கான குறிப்பு: இது சூடான நீரில் இலைகளை ஊற வைத்து தயாரிக்கப்படுகிறது. உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை தேநீர். பகுதி 9. கறிவேப்பிலை மற்றும் மாங்காய். இதற்கான குறிப்பு: தாவரங்களின் உண்ணக்கூடிய பாகங்கள். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை காய்கறி. பகுதி 10. பரவியது மற்றும் சிறியது. இதற்கான குறிப்பு: காற்றை அசைப்பதன் மூலம் காற்றோட்டத்தை ஏற்படுத்தும் ஒரு கருவி. உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை விசிறி. பகுதி 11. ஆயர்கள் மற்றும் சிரியா. இதற்கான குறிப்பு: மாணவர்கள் அறிவை பெறுவதற்கும் திறன்களை வளர்ப்பதற்கும் நல்லொழுக்கங்களை பெறுவதற்கும் உதவும் ஒரு கல்வியாளர் அவர். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை ஆசிரியர். பகுதி 12. கன்னி மற்றும் மீண்டும். நீரில் வாழும் ஒரு முதுகெலும்புள்ள விலங்கு. உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை மீன். பகுதி 13. பள்ளிக்கூடம் மற்றும் பதக்கம். இதற்கான குறிப்பு: விலங்குகளின் முடியிலிருந்து பெறப்படும் ஒரு வகை இழையாகும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை கம்பளி. பகுதி 14. பலர்பால் மற்றும் திண்ணை. இதற்கான குறிப்பு: பால் உற்பத்தி செய்வதற்காக விலங்குகளை வளர்க்கும் ஒரு விவசாய முறையாகும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை பால் பண்ணை. பகுதி 15. பற்றி மற்றும் பச்சை. இதற்கான குறிப்பு: இது பற்களை சுத்தம் செய்யவும் வாய்வழி சுகாதாரத்தை மேம்படுத்தவும் பற்களை துலக்குவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை பற்பசை. பகுதி 16.
சலவை மற்றும் மருத்துவர்கள். இதற்கான குறிப்பு: இது தாவரங்களின் இனப்பெருக்க உறுப்பாகும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை மலர். பகுதி 17. உராய்வு மற்றும் 40. இதற்கான குறிப்பு: வீட்டு விலங்காக வளர்க்கப்படும் ஒரு பாலூட்டி இனத்தை குறிக்கிறது. உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை நாய். பகுதி 18. பந்துவீச்சு மற்றும் சதைகள். இதற்கான குறிப்பு: பொருட்கள் மற்றும் சேவைகளை வாங்குபவர்களும் விற்பவர்களும் சந்திக்கும் ஒரு இடமாகும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை சந்தை. பகுதி 19. பலர் மற்றும் உயிர். இதற்கான குறிப்பு: மனிதர்களோ அல்லது விலங்குகளோ உண்பதற்காகவோ அல்லது வேறு உபயோகங்களுக்காகவோ வளர்க்கப்படும் ஒரு வகை தாவரமாகும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை பயிர். பகுதி 20. நெருப்பு மற்றும் பல்கலைக்கழகம். இதற்கான குறிப்பு: ஒரு புல் வகை பயிர், அதன் விதைகள் அரிசியாக பயன்படுத்தப்படுகின்றன. உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை நெல். உங்களுக்கான கேள்வி. துரும்பு மற்றும் பணிகள். இதற்கான குறிப்பு: நூல் அல்லது இழைகளால் செய்யப்பட்ட ஒரு பொருள். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான பதிலை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.